சட்டப்பேரவையில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராகவும் சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு எதிராகவும் அதிமுகவினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அதிரடியான நடவடிக்கை ஒன்றை எடுத்துள்ளார். அதாவது ஒரு நாள் தடை சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக சட்டசபையில் நேற்றும் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டுள்ளதால் அவர்களை வெளியேற்றுமாறு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் உத்தரவுகளை பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்களை அவை காவலர்கள் வெளியேற்றினார்கள். நேற்று ஒரு நாள் மட்டும் அவை நடவடிக்கைகளில் அதிமுக உறுப்பினர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று சபாநாயகர் அறிவித்திருந்தார். தமிழக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி மற்றும் அதிமுகவின் உறுப்பினர்கள் நேற்று கரும் சட்டை அணிந்து வந்தனர். சரியாக பத்து மணிக்கு அவை தொடங்கியதும் சபாநாயகர் அப்பாவு திருக்குறள் உரை வாசித்தார். அது முடிந்ததும் அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து நின்று கோஷமிட்டனர். அவர்களை அமருங்கள் என்று சபாநாயகர் எச்சரித்தார். தொடர்ந்து அவர்கள் எழுந்து நின்று கூச்சலிட்டனர். அப்பொழுது சபாநாயகர், நீங்கள் பேசுவது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. கேள்வி நேரம் முடிந்தவுடன் பேச வாய்ப்பு தருகிறேன். ஏற்கனவே கூடி பேசி இங்கு வந்து அவையில் மாண்பை கெடுக்காதீர்கள் என்றும் தொடர்ச்சியாக அதிமுகவினர்களிடம் பேசியுள்ளார் சபாநாயகர் அப்பா அவர்கள். ஆனால் நிச்சயமாக இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறதா? சட்டசபை என்பது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி, ஆளும் கட்சி கேட்கின்ற ஒவ்வொரு பதில்களும் கேள்விகளாக எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. ஆனால் கேள்விகள் எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடாது என்பதற்காக அவர்களை வெளிநடப்பு செய்வதும் கடைசியாக அவை முடிந்த பிறகு கேள்விகள் கேட்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் செய்தது சரிதான். ஆனால் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் அதிமுகவை வெளியேற்றுவது சரிதானா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. இதனால் அதிமுக மட்டுமல்ல பிற எதிர்க்கட்சிகளும் வெளிநடப்பு செய்துள்ளனர். முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறின் காரணமாகத்தான் கள்ளக்குறிச்சி மரணம் ஏற்பட்டிருப்பதாகவும் அதை மூடி மறைப்பதற்காக திமுகவினர்களும் சபாநாயகரும் தற்பொழுது சட்டப்பேரவையில் செய்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடும் கோபத்துடன் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டு கள்ளச்சாராயம் குடித்ததன் காரணமாக அதிமுக ஆட்சியில் பதினான்கு நபர்கள் உயிரிழந்தார்கள். அப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ஒன்பது நபர்கள் உயிரிழந்துள்ளனர். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இருவரும் மாறி மாறி தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டுதான் வருகிறார்களே தவிர ஆனால் அந்த பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருப்பதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியிருப்பதை பற்றியும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இந்த சட்டப்பேரவையில் ஸ்டாலின் மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறி சபாநாயகர் வெளிநடப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.